உங்க வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணவன பூசாரி கையால ஐம்பது சாட்டை அடி வாங்கினாதான் உங்க பாவம் கொஞ்சமாவது குறையும்.
Nee naan kaadhalல இந்த வாரத்துக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, ஃபேமிலியோட எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. முரளியை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அபி சாமி அந்த மாதிரி நடிக்கிறாங்க. உங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணவனை பூசாரி கையால் ஐம்பது சாட்டை அடி அடித்தாதான் உங்கள் பாவெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பூசாரியும் முரளியை சாட்டையால் ஐம்பது அடி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு அபியும் அனுவும் சந்தோஷமாக சிரிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் அபி அனு ரெண்டு பேருமே சந்தோஷத்தில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து அபி ராகவுக்கும் ஒரு வேண்டுதல் சொல்லியிருப்பாங்க. அங்க பிரதேசனம் பண்ண சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது பண்ணுறதுக்காக ராகவ் வந்து நிற்கிறாங்க. எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு அபியை பார்த்து கோபமாக சொல்கிறாங்க. உங்கள் குலதெய்வம் சாமி சொன்னதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதுவே நான் சொல்லியிருந்தேன்னா உங்கள் உடம்பெல்லாம் அழகு குத்தி முருகனுக்கு காவடி எடுத்துகிட்டு வரதா வேண்டியிருந்திருப்பேன், அதுவும் இந்த மாதத்துக்குள்ளே பண்ணிடலாம் அப்படின்னு நக்கலாக அபி சொல்கிறாங்க. சரி சரி சீக்கிரமாக பண்ணுங்க, தெய்வ குத்தம் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ்கிட்ட அபி வந்து அங்க பிரதட்சணம் பண்ண சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.